நம்ம இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் channel name S P solution Tamil. நான் உங்கள் பன்னீர். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எப்படின்னா மக்களை எப்படி ஏமாத்துறானுங்க, மக்கள்கிட்டேருந்து எப்படி பணத்தை எடுக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஒருத்தரும் பணத்தை ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்காக சில விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒருத்தர் ரெண்டு பேராவது இதால் பயனடைஞ்சாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த வீடியோ ஒன்று ஒன்று நாங்கள் சூஸ் பண்ணி போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ வந்து புது கான்செப்ட் கொண்டு வந்திருக்கானுங்க. என்ன கான்செப்ட்னா, ஃபோன் கால் மூலியமாகவே நம்மளோட அக்கௌண்ட் நம்பர், நம்மளோட கிரெடிட் கார்டு எல்லாமே அவனுங்க பிளாக் பண்ணி நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கிற நியூ கான்செப்டை கொண்டு வந்திருக்கானுங்க. எப்படின்னா, ப்ளஸ்ன்ற நம்பர் எது வந்தாலும் நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் ப்ளஸ் அந்த நம்பர் போட்டு வந்தால் ஃபாரின் கால் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஃபாரின் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட நீங்கள் யோசித்து உங்களோட ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஆட்களா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த கால் எடுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த கால்லாம் நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. சப்போஸ் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோன் அப்போ எடுக்க மாட்டாங்க, மிஸ்டு காலில் இருக்கும். அந்த மிஸ்டு காலை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். ஏன்னா உங்களோட ஃபுல் டீட்டெயிலும் அவங்க எடுத்துருவாங்க. நீங்கள் கால் பண்ணாலும் எடுத்துருவாங்க, வந்த கால் நீங்கள் அட்டன் பண்ணாலும் அந்த டீட்டெயிலாம் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு நம்ம அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது, இந்த மாதிரிலாம் இந்த நம்பர் வந்ததுன்னா நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அந்த நம்பர்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் என்னென்ன நம்பர் பார்த்து அந்த மாதிரி நம்பர்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களும் நீங்கள் நீங்கள் அந்த நம்பர்லாம் நீங்கள் அனுப்பி விடுங்க. ஏன்னா அவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அவங்களும் அமௌண்ட்டும் போகாமல் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சூஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு கான்செப்ட்டும் நான் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படிலாம் ஏமாற்றினா இவங்க அக்கௌண்ட்லேருந்து நம்ம பணத்தை எடுக்கலான்ட்டு. ரொம்ப ஏஜ்டு பீப்புளாக கிட்ட இருந்து தான் இந்த மாதிரிலாம் டார்கெட் பண்ணி அவனுங்க பணத்தை எடுக்கிறானுங்க. அதனால் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்டலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்பர்லாம் வந்தால் எடுக்க வேணாம்னு சொல்லுங்கள். ஏன்னா அக்கௌண்ட்டில் இருக்க அந்த பணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறான்னு தெரியாது. சப்போஸ் ஏதாவது ஒரு லோன் வாங்கியிருக்கோம், அந்த லோன் வாங்கின மெசேஜ் அவனுங்களுக்கு போயிடும். ஒரு கிரெடிட் கார்டு வாங்கியிருக்கோம், அந்த கார்டு வாங்கின மெசேஜ் அவனுக்கு போயிடும். அந்த பேங்க்கு சம்மந்தப்பட்ட மேனேஜர் மாதிரி பேசுவானுங்க, நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துருவானுங்க. நாம் போய் பேங்க்கில் மூவ் பண்ணும்போது நாங்கள் யாருமே ஃபோன் பண்ணல, எங்களுக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யாராவது ஓடிபி கேட்டாலும் கொடுக்காதீங்க. ஏதாவது தெரியாத நம்பர் வந்தால் கால் அட்டன் பண்ணாதீங்க, கால் கட் பண்ணுங்கள். ப்ளஸ்ன்னு ஒரு நம்பர் போட்டு பக்கத்தில் ஏதாவது த்ரீ செவன் ஃபைவ் அந்த மாதிரிலாம் நம்பர் வரும், அந்த நம்பர்லாம் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். இந்த மாதிரி எந்த நம்பர் வந்தாலும் ப்ளஸில் ஸ்டார்ட் பண்ணுற எந்த நம்பர் வந்தாலும் எடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பணம் போகாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால் சில நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பர்லாம் நீங்கள் டீட்டெயிலாக எழுதி வச்சுட்டு அந்த நம்பர்லாம் பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.